வணக்கம் dpk talks. நாம் இந்த வீடியோவில் deepak அவர்களோட biography தான் பார்க்க போகிறோம். deepak அவர்கள் 1979ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி சென்னையில் பிறந்திருக்காரு. இவர் தன்னோட பள்ளி படிப்பை சென்னையில் இருக்க கில் ஆதர்ஸ் ஸ்கூலில் படிச்சிருக்காரு. கல்லூரி படிப்பை லயோலா காலேஜில் பிகாம் முடிச்சிருக்காரு. ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது கல்ச்சுரல்ஸ், மாடலிங், ஆங்கரிங்னு எல்லாத்துலேயுமே கலக்கியிருக்காரு deepak அவர்கள். பல பரிசுகளையுமே வெற்றி பெற்றிருக்காரு. இதனால் காலேஜ் முடிச்சதுக்கப்புறமும் மீடியாவை தான் தன்னோட கெரியராக சூஸ் பண்ணணும்னு முன்னாடியே முடிவு பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் மாடலிங்கில் சில ஆண்டுகள் ஒர்க் பண்ணியிருக்காரு deepak அவர்கள். மாடலிங் பண்ணிக்கிட்டே விஜேக்கும் ட்ரை பண்ணியிருக்காரு deepak அவர்கள். அப்படி இவர் முதல் முறையாக ராஜ் டிவியில் தான் ஆங்கராக அறிமுகமாகறாரு. ராஜ் டிவியை தொடர்ந்து Zee Tamil, Jaya TV, Raj TV, Captain TV, Kalaignar TV, Vijay டிவின்னு எல்லா டிவிகள்லையுமே எல்லா ரியாலிட்டி ஷோலையுமே பண்ணியிருக்காரு deepak அவர்கள். ஜோடி நம்பர் 1ல் இவர் ஷோ ஆங்கர் பண்ணும்போது தான் சிவரஞ்சனி அவங்கள மீட் பண்ணியிருக்காங்க. இவங்க இருவருமே காதலித்து திருமணம் செஞ்சுருக்காங்க. இவங்களுக்கு அக்தீப்னு ஒரு மகனும் இருக்காங்க. deepak அவர்களை பொறுத்த வரைக்கும் சீரியலில் 2000ஆம் ஆண்டே அறிமுகமாயிட்டார். இவர் இனிய இல்லம்ன்ற சீரியலில் முதல் முறையாக ஜெயா டிவியில் அறிமுகமாகிறாரு. இதுக்கப்புறம் அன்பை தேடி, திருமதி செல்வம், அண்ணி, பந்தம், மலர்கள், செல்வி, மனைவின்னு பல சீரியல்களில் நடிச்சிருக்காரு. இத்தனை சீரியல்களில் deepak அவர்கள் நடிச்சிருந்தாலும் தென்றல் சீரியலில் தமிழ்ன்ற கதாபாத்திரத்தில் லீடு ஹீரோவாக நடித்தது மூலயமா ரசிகர்கள் மத்தியிலே மிகப்பெரிய இடம் பிடித்தார் deepak அவர்கள். இந்த சீரியலுக்காக தமிழக அரசு விருதுமே deepak அவர்கள் பெற்றார். deepak அவர்கள் சினிமாவிலுமே நடிச்சிருக்காரு. இவர் தண்ணில கண்டம்ன்ற சினிமாவில் ஹீரோவாக நடித்தார். இதே போல் தக்கதிமிதா, காதல் வைரஸ், உயர்திரு 420ன்ற பல திரைப்படங்கள்லையுமே சின்ன சின்ன ரோல்கள்லையுமே நடிச்சிருக்காரு. deepak அவர்கள் 45 வயது எட்டியிருந்தாலுமே இப்போ வரைக்குமே தன்னோட ஃபிட்னஸ்னால் யாருக்குமே தெரியாத ஒரு யங்கஸ்ட் பர்சனாக தான் வாழ்ந்துட்டு வராரு. இப்போ வரைக்குமே சீரியலில் லீட் ஹீரோவாக நடிச்சிட்டு வராரு. தொடர்ந்து அவருக்கு பல சீரியல் ஹீரோ வாய்ப்புகள் கிடைக்கவும் dpk talks சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.